எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் அதிகாரிகள், உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது புரியுமான்னு தெரியல, இருந்தாலும் நான் பேசுறேன். இப்போ மன்னராட்சி முடிஞ்சு மக்களாட்சி வந்துருச்சு. தங்களை யார் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத அதுக்காக தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் ஒன்று வைக்கிறாங்க. ஐஏஎஸ் படிச்சுட்டு வேற வேற டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணவங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒன்னா போடுறாங்க. உங்களுக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் சம்பளம் கன்ஃபார்ம் தான். சம்பளம் மட்டும் இல்ல, பென்ஷனு, டிஏ டிஏ, கோட்ரஸ், இப்படிப்பட்ட நிறைய சலுகைகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இதுல இவங்க ஆட்சிக்கு வரணும் அவங்க ஆட்சிக்கு பண்ணணும்னு முடிவு பண்ற வேலை உங்களோடது கிடையாது. இதுல நீங்களும் தான் ஒரு பொதுமக்களா நின்னு ஓட்டு போடுவீங்க. மற்ற மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனா உங்களுக்கு பிடிச்சவங்க தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற உரிமை தான் உங்ககிட்ட இல்ல. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஹலோ அதிகாரிகளே, எலெக்ஷன் நேர்மையா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாங்க ஓட்டு போடுறோம். உங்களுக்கு பிடிச்சவங்க தான் ஆட்சிக்கு வரணும்னா எலெக்ஷனே தேவையில்லைல. இவ்வளோ காசு செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்றோம். இந்த பணத்தை உங்க சம்பளத்துல கழிக்க போறதில்ல, உங்க பென்ஷன்ல கழிக்க போறதில்ல, உங்க டிஏடிஏல கழிக்க போறதில்ல. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? நாங்க ஒரு ஓட்டு போட்டா பிஜேபிக்கு ரெண்டு ஓட்டு விழுகும் அப்படின்னு நீங்க எப்படி டிசைட் பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல. முதல்ல மிஷின்ல தான் நாங்க எலெக்ஷனை நடத்துவோம் அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு எங்க இருந்து வருது? நீங்க ஒரு எம்ப்ளாயி, உங்களை நியமிக்கிறது அரசு, அரசை நியமிக்கிறது மக்களாகிய நாங்க தான். அதனாலதான் இதுக்கு பேரு மக்களாட்சின்னு சொல்றோம்னு நாங்க நம்பிட்டு இருக்கோம். இனிமே வேணா இதுக்கு பேரு அதிகாரிகள் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமா? ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர்ட் ஆயிட்டு நீங்க வாட்டுக்கு பென்ஷனை வாங்கிட்டு போயிருவீங்க. இதுக்கு இடையில மக்களுக்கு விரோதமான ஆட்சி தான் இங்க வரணும்னு நீங்க ஏன் டிசைட் பண்றீங்க? அது என்ன மக்களுக்கு விரோதமான ஆட்சி அப்படின்னு கேக்குறீங்களா? மக்களுக்கு பிடிக்கலன்னா அது மக்களுக்கு விரோதமான ஆட்சி தானே. எங்க கட்சி தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்து ஆளாளுக்கு மாத்தி மாத்தி மைக்க பிடிச்சி பேசுறதுக்கு நீங்களே மைக்கை எடுத்து சொல்லிட வேண்டியதானே. பிஜேபி கட்சி ரொம்ப நல்ல கட்சி, காங்கிரஸ் ஏதோ பரவாயில்ல, இந்த தடவை பிஜேபி நாங்க ஜெயிக்க வச்சிடறோம், அடுத்த தடவை வேணா முயற்சி பண்ற காங்கிரஸ அப்படின்னு சொல்லி சொல்லிட வேண்டியதானே. இப்படின்னா சிம்பிளா முடிஞ்சு போயிருங்க. நாங்களும் ரகசியம் நினைச்சு போய் எல்லா ஓட்டையும் போட்டுட்டு அது ரகசியம் இல்லாம ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு எதுக்கு? அன்பான தேர்தல் அதிகாரிகளே, முதல்ல சொன்ன மாதிரி தேர்தலை நேர்மையா எந்த மால் பிராக்டிஸும் இல்லாம நடத்துறது தான் உங்களோட டியூட்டியே. ஆனா தேர்தல் கமிஷனே இங்க கோல்மால் பண்ணீங்கன்னா யார்கிட்ட போய் நாங்க கம்ப்ளைண்ட் பண்றது? தங்கப்பதக்கம் படத்துல எங்க சிவாஜி உருகி உருகி ஒரு சீனே வச்சிருப்பாரு. அந்த சிவாஜியோட மருமக சொல்லுவாங்க, மாமா குறை இருக்கிறவங்க தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க, அந்த தெய்வமே கலங்கி நின்னா யார்கிட்ட போறது? தானாடவில்லையம்மா சதையாடுதுன்னு சிவாஜிக்கு பேக்ரவுண்டும் வந்துடும். ஆக்சிடென்ட் ஆனா காப்பாத்துற ஆம்புலன்ஸ் வண்டிக்கே ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அப்படின்னு நம்ம ஆளுங்கெல்லாம் கமெண்டும் பண்ணுவாங்க. ஏன் நீங்க இப்படி பண்றீங்க? நீங்க இப்ப முடிவெடுத்த மாதிரி பிஜேபி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லதா, எங்களுக்கு நல்லதா, இல்ல இந்த இந்தியாவுக்கு தான் நல்லதா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. ஆனா நீங்களே கட்சிக்காரங்க மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு நீங்க ஐஏஎஸ் எல்லாம் படிக்கணுமா? எங்க அண்ணாமலையான மாதிரி என்ன எங்க அண்ணன் டியூட்டி எல்லாம் விட்டு போட்டு இங்க நின்று கத்திட்டு இருக்காரு. நீங்க கத்தாமலே அவங்க பண்ற வேலையை தான் பாக்குறீங்க. இந்திய மக்களாகிய நாங்க எங்களுக்கு வேண்டிய பிரதமரை நாங்க சூஸ் பண்றோம். உங்களுக்கும் ஓட்டு போடுற உரிமை இருக்கு. நீங்க எந்த கட்சிக்கு வேணா ஓட்டு போடலாம். உங்க மனசாட்சி படி நேர்மையா ஒரு தேர்தலை நடத்துங்க. கடமையை செய், அதுதாங்க நேர்மை. ஆனா நீங்க என்னடானா கடமையவே மாத்தி செய்யறீங்க அப்படின்னா அதுல என்னங்க நேர்மை இருக்க போகுது? அது என்ன சாஃப்ட்வேருங்க? நாங்க ஒரு ஓட்டு போட்டோம்னா ரெண்டு ஓட்டா பதிவாகுது. அதுவும் அந்த ஒரு சின்னத்துக்கு மட்டும்தான் ரெண்டு ஓட்டு விழுகுமா? இதையெல்லாம் தாண்டி நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, வாக்குச்சீட்டுல எலெக்ஷனை நடத்தணும்னா எண்றதுக்கு பத்து நாளுக்கு மேல ஆகும் அப்படின்னு. பத்து நாள் என்னங்க, இருபது நாள் கூட எண்ணிட்டு போங்க. அதுக்கு தானே எல்லாரும் சம்பளம் தராங்க. இப்ப இந்த ரிசல்ட் வர்றதுக்கு பத்து நாளுக்கு மேல ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நாங்க ஏதாவது பெனால்ட்டி போட போறோமா? எப்படி இந்த எலெக்ஷன் டைம்ல எக்ஸ்ட்ரா சேலரி உங்களுக்கு வர்றதான் போகுது. அப்புறம் என்னங்கய்யா, மக்கள் ஆட்சின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றோம். மக்கள் தேர்ந்தெடுக்கிறவங்கள பிரதமராக்கிட்டு போயிட வேண்டியதானே? இல்ல இதையெல்லாம் தாண்டி நாங்க செலக்ட் பண்ணவங்க தான்ப்பா கடைசி பிரதமர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நார்த் இந்தியாவில் ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா இப்படி ஊர்வலம் போக முடியாதுல்ல. இப்போவும் எங்களுக்கு இந்த ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை இருக்கு. இந்த ஜனநாயகத்து மேலே உங்களுக்கும் நம்பிக்கை இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த எலெக்ஷனை நேர்மையா நடத்துங்க. அவ்வளவு நேர்மையா நடத்துனதுக்கு அப்புறமும் உங்களால் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னா அதையும் நாங்க welcome தான் பண்ண போறோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழலை பார்த்தா மக்களாகிய நாங்க தான் ஜெயிப்போம்னு தோணுது. ஆனா நீங்க ஜெயிக்க முயற்சி பண்ணாதீங்க எலெக்ஷன் கமிஷனரே. உங்களோட சம்பளமும் பேட்டாவும் இன்கிரிமெண்டோட எந்த ஆட்சி வந்தாலும் கிடைச்சிட்டே தான் இருக்கும். கவலைப்படாதீங்க சார், காங்கிரஸ் வந்ததும் கம்மி எல்லாம் பண்ணிடுது. இல்ல எனக்கு இப்ப லஞ்சம் நிறைய கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதி போயிடும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நிம்மதியான வாழ்க்கை தாங்க எல்லாத்துக்கும் வேணும். நம்பிக்கை துரோகம் பண்றவங்க நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்னு எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க. ஆனா நாங்க அதை நம்புறது இல்லை. ஏன்னா எங்களுக்கு யாருக்கும் சாபம் கொடுத்து பழக்கம் இல்லைங்க. இப்பவும் உங்களை தான் நம்புறோம். தேர்தலை நீங்க நியாயமா தான் நடத்துவீங்கன்னு நம்பலாமா? இல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தான் நாங்க எங்க ரிசல்ட்டை வாங்கணும் அப்படின்னா இது பஞ்சாப் மேயர் எலெக்ஷன் கிடையாதுங்க. நீங்க சொன்ன மாதிரி பத்து நாளுக்கு மேல ஆயிரும். அதுக்கு இந்த பத்து நாளே பரவாயில்ல. மக்களாகிய நாங்க எங்க உரிமையை காக்க ஓட்டு போட்டு வெயிட் பண்றோம். நேர்மையா இருங்க, நேர்மையா நடத்துங்க. நேர்மையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தாங்க பெருமை. ஒரே நாள்ல கேரளால உங்களோட ஒட்டுமொத்த பேரும் கெட்டு போச்சு பாத்தீங்களா? எல்லாரும் கேட்குறாங்க எலெக்ஷன் கமிஷன் ஏன் இப்படி பண்ணுதுன்னு. மிக உயர்ந்த படிப்புகளை படிச்சவங்க நீங்க. இந்த நாட்டு மக்கள் படிச்சவங்கள ரொம்பவே நம்புறோம். ஏன்னா நாங்களும் பல பேர் படிச்சு உங்க இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறோம். எனிவே சார், எலெக்ஷன் நடக்கும், நாங்களும் ஓட்டு போடுவோம். ஜூன் நாலாம் தேதி வரையும் காத்திருப்போம், நம்பிக்கையோட காத்திருக்கோம். இன்னும் மக்களையும் உங்களையும் நாங்கள் நம்பிட்டே தான் இருக்கோம். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.